எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் வசந்தகுமார். எங்கள் வீட்டில் வந்து இவங்க பேர் நித்யா. நாங்கள் வந்து இங்கே எங்கள் தோட்டம் வந்து சதுமுகையில் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு சிறு முயற்சியாக வந்து திறந்தவெளி மாட்டுப் பண்ணையை எவ்வளவு எளிமையான முறையில் லாபகரமாக நேரம் குறைவாக மிச்சம் பண்ணி எவ்வளோ லாபகரமாக நடத்த முடியுங்கிறத வந்துட்டு ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு பகிர்ந்துக்க விரும்புகிறோம். அதை பற்றி என்னோட வீட்டில் வந்து நித்யா அவங்க வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற ஒரு ஷெட்டில் எங்ககிட்ட இருக்கிற மாடுகளில் கட்டி வைக்காம அதை அவுத்துட்டு அதுக்கான தீவனங்களை தனியாக ஒரு இடத்துல போட்டு தீவனங்களை அது வந்து வேஸ்ட் பண்ணாத வகையில் நம்மக்கிட்ட இருக்கிற மூங்கில், வீட்டில் இருக்கிற பொருட்கள், இல்லை சிக்கனமான முறையில் வெளியே கிடைக்கிற பல பொருட்களை வச்சு எப்படி ஒரு ஷெட் அமைச்சு இந்த மாட்டுப்பண்ணையை நடத்தலாம் அப்படிங்கிறது ஒரு பைலட் ப்ராஜெக்டாக நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள்லாம் நம்ம இந்த மாதிரி பல இடத்துல கட்டி வச்சு தீவனத்தை வந்து கீழே போட்டு இப்படி தான் நம்ம வந்து வளர்த்திட்டு இருக்கிறோம். இதில் என்ன நம்மளுக்குன்னா நிறைய ஆட்கள் தேவைப்படுது, நம்மளுக்கும் டைம் நிறையா தேவைப்படுது, தீவனம் வந்து நிறையா வேஸ்ட் ஆகுது. அந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி முறையில் இருக்குது. இப்போ இந்த வேஸ்டேஜ் எல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு நம்மளோட இந்த நவீன முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு வந்து தீனியை காலில் மிதிக்காது, தலையை மட்டும் உள்ளிட்டு தீனி சாப்பிட்ற மாதிரி. தீனியை வந்து நம்ம இந்த மாதிரி சீப்பான ஒரு மெட்டீரியல் தான், ட்ரம்மை தான் அறுத்து போட்டிருக்கோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தீனி இருக்கும். அது இதை சாப்பிட்டுட்டு வேணுங்கும் போது இதை வந்து சாப்பிட்டுக்கும். தண்ணி குடிக்கணும்னு தோணும் போது பச்சை தண்ணி தான் நேராக போய் அதுக்கு போய் தண்ணி குடிச்சுக்கும். திரும்பி கொஞ்ச நேரம் படுத்து அசை போட்டுக்கும். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு பசிக்கும் போது வந்து சாப்பிட்டுக்கும். இப்போ மாடுகள் தீவனத்தை மிதிக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்மளுக்கு முதல் நாள் காலையில போடுற தீவனம் அடுத்த நாள் காலையில வரைக்கும் எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாம மாடுகள் வேணுங்கும் போது அப்பப்ப அப்பப்ப சாப்பிட்டுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா என்னடா காலையில ஒரு நாள் காலையில போட்டுட்டு அடுத்த நாள் காலையில தீவனம் போடுறாங்கன்னு சொல்றாங்க, அது எப்படி பண்றோம் அப்படிங்கிறத நான் சொல்றேங்க. இப்ப நம்ம முதல்ல என்ன பண்ணிருப்போம்னு பாத்தீங்கன்னா தவிடு புண்ணாக்கு இது எல்லாத்தையும் வந்து தண்ணியில கலந்து மாடுகளுக்கு காட்டுவோம், ரெண்டு வேளை காட்டுவோம். அது இல்லாம பச்சை தனியாகவும் பச்சை தீவனங்கள் தனியாகவும் வர தீவனங்கள் தனியாகவும் நம்ம மாடுகளுக்கு கொடுப்போம். அதனால நமக்கு வேலை பளுவும் மிக அதிகமா இருந்தது. இப்போ இந்த முறையில நாங்க என்ன பண்றோம்னா பச்சை தீவனத்தை நறுக்கிடுவோம், வர தீவனத்தையும் நறுக்கி ஒன்னா கலந்துருவோம், எடை அளந்து ஒன்னா கலந்துருவோம். அது கூட வந்து நம்ம மாட்டு தீவனம் புண்ணாக்கு வகைகள் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து எடை போட்டு ஒரு மாட்டுக்கு இத்தனை கிலோ அப்படிங்கிற கணக்கு போட்டு இத்தனை மாடு நம்ம கிட்ட இருக்குங்கிற கணக்கு போட்டு நம்ம எல்லாத்தையுமே ஒட்டுக்கா கலக்கிடுவோம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை ஒரு அன்னைக்கு காலையிலேயே நம்ம கலக்கி அந்த மாடுகளுக்கு எடை போட்டு அளந்து ஒரு மாட்டுக்கு 20 கிலோவோ 25 கிலோவோ அளந்து நம்ம போட்டுருவோம். எங்களோட அனுபவத்துல எங்களுக்கு இந்த மாட்டு தீவன செலவு வந்து பாதியாக குறைஞ்சிருக்கு.
இந்த முறை மாட்டு வளர்ப்புக்கு மாற்றி எத்தனை மாதம் ஆச்சுங்க?
4 மாதம் ஆச்சுங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு உங்களுக்கு வேலை எந்த அளவுக்கு மிச்சமாகுது?
ஃபஸ்ட்டெல்லாம் மாடு வந்து அங்கேயும் கட்டி வச்சுருப்பாங்க. அப்புறம் மாடெல்லாம் ஒரே இடத்துல கட்டுறதுனால அங்கேயும் யூரின் ஊற்றி எல்லாம் சாணியெல்லாம் ஒரு குட்டு குட்டை போட்டு வச்சுருங்க. எல்லாம் எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகுங்க. இப்போ அங்கே ஓப்பனாக இருக்கனால அங்கேயும் போடுறதுனால எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஈஸியாக வேலை முடிஞ்சிருதுங்க.
இதுக்கு முன்னாடி இந்த மாட்டை வளர்த்தின முறைக்கும் இந்த முறைக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் வேலையில?
வேலையில் இப்போ வந்து முதல் வந்து ஒரு 3-4 டைம் அவுத்து மாற்றி மாற்றி கட்டுவாங்க. இப்போ அந்த வேலை அவுத்து கட்டுற வேலை இல்லை, ஃப்ரீயாக மாட்டுகளை சும்மா விட்டுறோம். ரெண்டாவது தீனி வந்து 4-5 டைம் ஒரு நாளைக்கு தீனி போடணும். அது முதிச்சு எல்லாம் யூரின் ஊற்றி வேஸ்ட் பண்ணிடும். இப்போ அரைச்சி ஒரே இடத்துல போடுறதுனால தீனி வந்து ஒரே டைம் போட்டால் போதும். அது சாப்பிட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சா தண்ணி குடிச்சுக்கு தீனி வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகிறதில்லை, சுத்தமாக அதே சாப்பிட்டுக்குது, வேஸ்ட் ஆகிறதில்லை. அதனால் எங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை முடியுது. அதை முடிச்சுட்டு நாங்கள் காட்டுக்குள்ளே போய்க்குவோம் வேறு வேலைக்கு.
திறந்தவெளி பண்ணையில பார்த்தீங்கன்னா எவ்வளோ இடம் தேவைப்படுது அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியமான ஒன்று. ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம், 40 அடி நீளம் குறைந்தபட்ச தேவையா இருக்கு. இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு பண்ணையில ஒரு வீட்டில் வளர்க்குறவங்க 5 மாடு வச்சிருப்பாங்க. அப்போ 5 மாடுன்னு கணக்கு எடுத்தோம்னா 12 அடி அகலம், 40 அடி நீளம் வந்து குறைந்தபட்சமா இடம் தேவைப்படும் நம்மளுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்கள் கூலி. எனக்கு இந்த முறையில நான் மாறினதுக்கு அப்புறம் முதல் எனக்கு வந்து 2 ஆட்கள் வந்து தேவையா இருந்தாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் 10 மாடுகள் பராமரிக்கிறதுக்கு தேவையா இருந்தாங்க. இப்போ அதே 10 மாடுகள் கண்ணுக்குட்டி மாடுகள் எல்லாம் சேர்ந்து பராமரிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆள் காலையில 2 மணி நேரமும் சாயந்தரம் 1 மணி நேரம் செலவு செய்தா போதுமானதா இருக்கு. அப்படி பார்த்தோம்னா கணக்கு பார்த்தோம்னா நான் மாதம் 10,000 ரூபாய் ஆட்கள் செலவுக்காக மட்டுமே வந்து மிச்சப்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்வி இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாடு இருந்தா பிரச்சனை இல்லை, 2-3 மாடு உள்ள விடும்போது அது சண்டை போட்டுக்குமா முட்டிக்குமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். என்னோட அனுபவத்துல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல நான் விடும்போது 3 மாடு 4 மாடு ஒரு ஷெட்டுக்குள்ள விடும்போது கண்டிப்பா அது சண்டை போட்டுது. ஆனா அதுக்கு தீவனம் 24 மணி நேரமும் இருக்குது, அது சாப்பிட்றதுக்கு அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வரும்போது அது பாட்டுக்கு தீவனம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்துக்குது. பெருசா மற்ற மாடுகளை தொந்தரவு பண்றது இல்லை. இப்போ முக்கியமா பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்புன்னு தான் சொல்றேன். கால்நடைனாலே அவங்க நம்ம வந்து காலால நடக்கணும். மாடுகள் வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நடக்கணும். ஆனால் நம்ம இப்போ கட்டி வச்சு பராமரிக்கிற முறையில அதை செய்ய முடியறதில்ல. இந்த முறையில பார்த்தீங்கன்னா மாடு சாப்பிட்றது இடம் ஒரு பக்கமும் தண்ணி வந்து தூரமா வச்சிருப்போம். அப்போ அது சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக நடந்து வரும். இது வந்து அதோட ஆரோக்கியத்துக்கு மிக மிக முக்கியமானது ஒண்ணு. அதே மாதிரி அதோட மூக்கணங்கயிறுல நம்ம வந்து மாடுகளை கட்டுறது இல்லைங்கும் போது அதற்கான மன அழுத்தமும் நிறைய குறைஞ்சிருக்குங்கிறது மருத்துவ ரீதியாகவே கண்டுபிடிச்சிருக்காங்க. மாட்டோட ஆரோக்கியத்துக்கு இந்த முறை மிகவும் நல்லது. இந்த மாதிரி ஒரு எளிமையான திறந்தவெளி மாடு வளர்ப்பு முறைக்கு உங்க பண்ணையும் நீங்க மாத்தி உங்களோட நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பமா இருக்கு. நன்றி, வணக்கம்.